வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக த ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஓர் உண்மை சம்பவம், அவசரப்பட்டால் செய்யும் காரியம் சிதறும் என்ற தலைப்பு. உண்மையிலே நடந்த ஒரு சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்துக்க இருக்கிறேன். ஒரு அன்பர், அவர் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் தீராத பக்தி கொண்டவர். அவர் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழிமுறைகளை ஏற்று நடப்பவர்தான். ஆனால் ஒரு கட்டத்தில் அதை தவறி நடந்ததனால் வந்த விளைவுகளை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அந்த அன்பருடைய மகளுக்கு திருமண ஏற்பாடுகளுக்கு அவங்க வந்து ஏற்பாடுகள் செய்கிறாங்க. அதற்காக மாப்பிள்ளை பார்க்கும் படலம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஸ்ரீ அன்னையின் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டிருக்கும் அந்த அன்பர் ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட வழிமுறையில் தவறிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு எப்பேற்பட்ட நஷ்டம் ஏற்பட்டது என்பதை பார்க்கலாம். அவங்க பெண்ணிற்கு திருமண ஏற்பாடுகளுக்கு நடந்து கொண்டு திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நிறைய வரன் பார்க்குறாங்க. ஜாதகம் வந்து அந்த பொருந்தலை. அவங்க வந்து ஜாதகம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழியில் பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து உண்மை, அதை பார்த்தால் நினைப்பது அது அப்படியே ஜாதகத்தில் உள்ளது போல் நடக்கும் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய அன்பர்கள் வந்து அதை வந்து விட முடியவில்லை. அப்படித்தான் இந்த அன்பரும் தன்னுடைய மகளின் ஜாதகத்தை அவங்க வந்து பார்க்குறாங்க. நிறைய இடத்துல ஜாதக பொருத்தம் இல்லாமல் நிறைய வரன் வருது. ஒரு காலகட்டத்தில் அவங்க மகளுக்கு ஏற்ற ஒரு வரன் வருது. அவங்க அந்த குடும்ப மாப்பிள்ளை குடும்பத்தாரை வந்து விசாரிக்கலை. அவங்க வீட்டுக்கு பெண் வீட்டை வந்து மாப்பிள்ளை வீட்டார் பார்த்துட்டு போகிறாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை வச்சு இவங்க வழிபடுறது அவங்க பார்த்துட்டு நாங்களும் வந்து அவங்கள கும்பிடுவோம், வணங்குவோம், வழிபடுவோம் என்று சொல்லிட்டு அவங்க நம்பகத்தக்கமான பேச்சு அவங்க உரையாடல் ஒரு நடந்திருக்காங்க.
அவங்க போயிடுறாங்க. இவங்க வந்து மாப்பிள்ளையை பார்க்கிற பார்க்க மாப்பிள்ளை வீட்டிற்கு போயிருக்காங்க. அங்கே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் வைத்து அவங்களும் பூக்கள் தட்டில் வைத்து இருப்பதை அவங்க பார்க்குறாங்க. உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த அன்பருக்கு. ஸ்ரீ அன்னை தான் இதை இந்த வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, என்னுடைய மகளுக்கு அந்த வரனை முடித்து கொடுக்கிறது ஸ்ரீ அன்னை தான் என்று அவங்க மனசில் அவங்களே நினச்சிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை பற்றி அவங்க எதையுமே தீர ஆராயவில்லை, விசாரிக்கவில்லை. ஏன்னா அன்னை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழிபடுறவங்க நல்லவங்களாக இருப்பாங்கன்ற நம்பிக்கை அவங்களுக்கு. இதுதான் தவறு. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நிறைய பேர் வீட்டில் படம் வச்சுருப்பாங்க, அவங்க வழி நடக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து வச்சுருப்பாங்க, அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க வந்து கோபத்தை கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஸ்ரீ அன்னையின் கொள்கைக்கு எதிர்மாறாக செய்கிறவங்க கூட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து மற்றவர்கள் சொல்கின்றார்கள் என்பதற்காக வீட்டில் வைத்து வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படித்தான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும். ஆனால் இந்த அன்பர் வந்து ஸ்ரீ அன்னை தான் நமக்கு வந்து இந்த வழி காண்பித்து இருக்கிறார்கள், என்னுடைய மகளுக்கு அந்த பையன் ஜாதகம் பொருந்தி விட்டது என்று தடபுடலாக உடனே அவசர அவசரமாக யாருடைய ஒபீடியன்ஸ் மற்றவர்களை பற்றி கலந்தாய்வு செய்யவோ எதுவுமே கிடையாது. அவசர அவசரமாக அவங்க மகளின் திருமண ஏற்பாடுகள் நடைபெற்று சீக்கிரமே அவங்க திருமணத்தை நடத்துகிறாங்க. கொஞ்ச நாள் ஒரு குறுகிய காலம் வரை அந்த பெண் வந்து சந்தோஷமாக இருந்திருக்காங்க. நாளாக நாளாக அவங்க மாமியார் கொடுமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறியதும். ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து இடப்பெயர்ச்சி இந்த இருக்கும் இடத்தை விட்டு வேறு ஊருக்கு மாறி சென்று விடுகிறார்கள் மாப்பிள்ளை வீட்டார். இதனால் பெண்ணிடமிருந்து எந்தவித தொடர்பு வந்து ரொம்ப குறைந்து விட்டது. அப்பயும் அவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டில் வந்து நல்லவர்கள் போலவே பேசி நல்லவர்கள் போலவே நடித்திருக்கின்றார்கள். அதை உணரவில்லை இந்த அன்பர். நாளாக நாளாக அந்த பெண்ணிற்கு கொடுமைகள் அதிகமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போது இந்த அன்பர் என்ன சொல்கிறாங்க, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்து முன்னாடி இருந்துட்டு, நான் வந்து உங்களை தான் நம்பினேன், உங்களை நம்பி தான் என் மகளை அந்த பையனுக்கு நான் கொடுத்தேன். ஆனால் என்னுடைய பெண்ணின் வாழ்க்கை இப்படி அமைந்து விட்டது, உங்களை நம்பி நான் வந்து என்னை வந்து இப்படி தண்டிச்சிட்டீங்களே என்று அந்த அன்பர் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தின் முன் நின்று கதறி அழ ஆரம்பித்தாங்க.
இது யாருடைய தவறு? அந்த அன்பருடைய தவறு தானே. எப்பவுமே வந்து ஒருத்தர் வந்து தீவிர பக்தராக இருக்கட்டும், யார் வேணால் இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் தீர விசாரித்து தான் நம்ம செய்ய வேண்டும் இல்லைங்களா? இவங்க நம்ம மதர் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை நம்ம வச்சு வழிபடுறோம். அவங்களால நிறைய அபரிமிதமான அருள் கிடைத்தது. ஆனால் அடுத்தவர் வீட்டிலும் அவங்கள வச்சு வழிபடுறாங்க, அவங்களும் நல்லவர்களாக இருப்பார்கள், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழி நடப்பார்கள் என்று அவங்க யோசிக்கலை. அப்படி தான் இருப்பாங்க, நல்லவங்களாக தான் இருப்பாங்க என்ற ஒரே குறிக்கோள். ஆனால் மேலோட்டமாக அவங்க மற்றவங்க சொல்கிறாங்களேன்ட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை வச்சு வழிபடுறவங்க நிறைய பேர். நல்லது நடக்கும் என்று எண்ணி மேலோட்டமாக, அதுவும் இல்லாமல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழிமுறைகளை எதையுமே பின்பற்ற மாட்டார்கள். அவங்க கிட்ட கரடு முரடான குணங்கள் இருக்கும், அன்பு இருக்காது. அவங்க செய்கிறது எல்லாமே தவறான செயலாக இருக்கும். ஆனால் தான் நல்லதை செய்கின்றேன், தான் நல்லவள் என்று சொல்லிக்கொள்வார்கள். அது யாருடைய தப்பு? பெண்ணை ஒரு வீட்டில் பெண் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பெண்ணை எடுப்பதாக இருந்தாலும் சரி, தீர விசாரித்து தான் அந்த செயலில் இறங்க வேண்டும். சா அவங்க நல்லா சாமி கும்பிடுறாங்க, அவங்க நல்லா மதர் படம் வச்சுருக்காங்க, நிச்சயமாக அவங்க வந்து நல்ல மதர் காமிச்சாங்க, அவங்க நல்ல குடும்பமாக இருக்கும் என்று அவசரப்பட்டு அவசர அவசரமாக நிச்சயதார்த்தம் முடித்து அவசர அவசரமாக திருமணத்தை முடித்து யாருடைய தவறு? ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, அவசரப்படும் காரியம் சிதறும் என்று. அது போலதான் இதுவும். கடைசியில் அந்த பெண் சந்தோஷமாக வாழலை. மிக குறுகிய காலத்தில் மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தனார் அனைவரும், கணவர் அனைவருடைய கொடுமைக்கு ஆளாகி வீட்டிலிருந்து தாய் வீட்டிற்கு வந்துட்டாங்க. இப்பவுமே அந்த அன்பர் வந்து தான் செஞ்ச தவறை உணர்றாங்க. அவசரப்பட்டது என் தவறு, நான் செய்த தவறினால் என் எனக்கு வந்து இந்த தண்டனை வேணும், நான் தான் செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கம்மா, என் மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்கன்ட்டு மனமுருக மனமாற தான் செஞ்ச தவறை உணர்ந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. கண்டிப்பாக அந்த அன்பருடைய மகளுக்கு நல்ல வரன் அமைய நிச்சயமாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழிவகுப்பாங்க. எப்பவுமே வந்து எந்த ஒரு விஷயத்திலும் நாம் அவசரம் செய்யவே கூடாது. அந்த அவசரம் அந்த விஷயம் கூடி வராமல் சிதறி சிதற செய்யும் என்பதுதான் உண்மை.
அதனால் அன்பர்கள் அனைவருமே எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராய்ந்து யோசித்து முடிவெடுப்பது சிறப்பு. இந்த அன்பருக்கு தான் செய்த தவறை உணர்ந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரந்து அரவிந்தரிடம் பிரார்த்தனையை வைத்து செய்து வருகிறார்கள். கண்டிப்பாக அவங்க பிரார்த்தனை நிச்சயமாக கை கூடும். தவறை உணர்ந்தால் தெய்வம் நம்மிடம் வந்து விடுவாங்க. அவங்க நிச்சயமாக அந்த பெண் குழந்தைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசரப்படும் காரியம் எல்லாம் சிதறும் என்பதுதான் இதனுடைய கருத்து. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரையுமே வந்து நம்ம உடனே நம்பிடக்கூடாதுங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை நாம் விதைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். இறைவனிடம் நாம் கொள்ளும், நாம் வைக்கும் நம்பிக்கை உண்மையானது. இறைவனும் நம் மீது வை நமக்கு அருள் புரிவதும் உண்மைதான். ஆனால் மனிதர்கள் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை மிகவும் கவனமாக நாம் வைக்க வேண்டும். மிகவும் தீவிரமாக யோசித்து ஆராய்ந்து நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏன் நம்பிக்கை வைத்து நம்ம தீ யோசிக்காமல் வைக்கிற நம்பிக்கை வந்து கண்டிப்பாக நிலைக்காது. நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.